வணக்கம் அவர்களே. யூடியூப் வந்து எப்போவுமே வந்து ஒரு லாபகரமான தொழிலாக இருக்குன்னு சொல்லி தான் நிறைய மக்கள் வந்து நினைக்கிறாங்க. அதே போல் நிறைய பேர் வந்து புதுசு புதுசாக யூடியூப்பை தொடங்கி கொண்டும் இருக்கிறீங்க. நிறைய பேர் விட்டுட்டும் தொடங்கி போட்டு விட்டுட்டும் போறீர்கள். அதை விட ஏற்கனவே இருக்கிற இலங்கையில் இருக்கிற தமிழ் யூடியூபர்ஸ் வந்து எவ்வளோ தூரம் வந்து உழைக்கிறாங்க, இதுன்ற லாபம் வந்து எப்படி எப்படி வரும், எப்படி எல்லாம் செஞ்சால் இதுக்கு வந்து லாபம் வந்து இன்னும் அதிகமாக்கலாம் அப்படி சம்மந்தமாக இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுமையான தகவல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். முதல் விஷயம் வந்து யூடியூப் வந்து ஒரு லாபமான தொழிலானட்டா உண்மையிலேயே லாபமான தொழில் தான். அதுக்கு காரணம் என்ன சொன்னீங்க, உலகம் ஃபுல்லாக பார்க்கலாம், யூடியூப் மட்டுமே செஞ்சு, அதாவது முழு நேர வேலையை யூடியூப் செஞ்சு பெரிய பெரிய மில்லியனர் ஆனாங்களே நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. அது 5 10 நூற்றுக்கணக்கானர்கள் இருக்கிறார்கள். யூடியூப் வந்து அவ்வளோ தூரம் வந்து பெரிய விஷயம், சரியான முறையில் செய்கிறதான் விஷயம். சரி, இதில் தமிழ் யூடியூபர்ஸ் வந்து எப்படி எல்லாம் உழைக்கிறாங்க, ஓரளவுக்கு எவ்வளோ தூரம் உழைக்கிறாங்கன்னு சொன்னால் அதை மூன்று விதமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து $5000 மேலே மாதம் உழைக்கிறாங்க ஒரு கேட்டகரி இருக்குது. மிகச்சிலர் வந்து அதுக்குள்ளே இருக்கணும், இலங்கையில் இருக்கணும். அதே போல் ஒரு 2000லேருந்து $5000 உள்ள உழைக்கிறார்களும் இருக்கிறாங்க. அதே போல் $2000 குறைய உழைக்கிறார்கள் தான் இருப்பாங்க. அதுதான் அதிகமான ஆட்கள். அது கிட்டத்தட்ட எல்லாருமே நாங்கள் உண்மையாக சொல்ல தேவையில்லைன்னு சொன்னால் அது 2000 $1000 கீழே உழைக்கிறாங்க. அதாவது சில அல்லது பல நூறு டாலர்ஸ் மாதம் உழைக்கிற யூடியூபர்ஸ் தான் அதிகம் என்று சொல்லிக்கொள்ளலாம். இந்த மூன்று கேட்டகரியான இவர்கள் இருக்காங்க. ஏன் தமிழாக்கள் வந்து கொஞ்சம் அதிகமான டாலர்ஸ் வந்து அதை உழையக்கூடிய மாதிரி, அதாவது சிங்களவங்களோட ஒப்படைக்க உழையக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னால், சிங்களவங்களும் உழைக்காமல் தான் இல்லைன்னு சொல்லல, உழைக்கிறாங்களா, சிங்கள யூடியூபர்ஸ்லும் உழைக்கிறார்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் அதை உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். தமிழ் யூடியூபர்ஸை பொறுத்த வரைக்கும் காரணம் என்ன சொல்லி சொன்னால், புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய பார்வை வீதம் அதிகமாக இருக்கிற வீடியோக்களில் அது அவையில் அதிகமாக கவரேக்க அந்தந்த நாட்டு லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து உங்களுடைய அட்ஸுக்குரிய காசு பெறுமதி கூடும். அப்போ அப்படி கூடைக்கு வந்து உங்களுக்கு வந்து கூட காசு கிடைக்கும். முக்கியமாக யாழ்ப்பாணம் யூடியூபர்ஸ் வந்து அதிகமாக உழைக்கிறது மற்றவர்களை விட சராசரி அதிகம், அதாவது குறிப்பிட்ட 1000 வியூக்கு வந்து அவைக்குரிய காசு விழுகிற காசு டாலர் வந்து அதிகம். அது காரணமே வந்து இதுதான். அதே போல் இலங்கையை டார்கெட் பண்ணி விற்க செய்கிற ஆட்களுக்கும் வந்து எப்போ வந்து ஓரளவுக்கு காசு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லி சொன்னால், கொஞ்சம் லென்த்தாக இருந்து அது கூட ஓடினா எப்படி வந்து இலங்கையில் ஒரு 40% இலங்கைக்காரர் பார்த்தா கூட ஒரு வீடியோவை, மிச்சமாக இருக்கிற ஒரு 10-15% கனடாவும் பார்த்து, மிச்சம் இன்னொரு 10% யூகேயும் பார்த்து, இன்னும் 10-15% வந்து ஃப்ரான்ஸ், சுவிஸ் அப்படின்ட்டு பார்த்தா கிட்டத்தட்ட வந்து அது ஒரு பெரிய அமௌண்ட் தான் வரப்போகுது. இப்படித்தான் வந்து அவர்கள் வந்து செய்கிறார்கள். இதை விட முக்கியமான ஒரு விடயம் இருக்குது யூடியூப்பை பொறுத்த வரைக்குமே. உங்களுக்கு என்னென்னு சொல்லி சொன்னால், தொடர்ச்சியாக வீடியோ போடுறது. ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோன்றதை வந்து சராசரியாக நார்மலாக போடுறாங்க. சில பேர் ஒரு நாளே 4 வீடியோ போடுறாங்களும் இருக்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி ஒரு என்ன சொல்கிறது, மக்களை கவரக்கூடிய மாதிரியும் தொடர்ச்சியாக இருக்க அந்த ரெண்டுகளுக்கு மாற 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 அதுக்கேற்ற மாதிரி அதை கண்டுபிடிச்சி முன்னுக்கு போடைக்க வந்து அந்த வந்து முன்னுக்கு வராத கூட வந்து வந்து ஒன்றால் யூடியூப்பில் இப்படியெல்லாம் தான் உழைக்கலாம்னாட்டா இல்லை, இதை விட நிறைய விடயங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் உதாரணம் பார்த்தா சிங்கள மக்கள் வந்து எப்படி உழைப்பாங்கன்னு சொல்லி சொன்னால், யூடியூப்பை வந்து ஒரு இதை தான் செய்வாங்க, ஒரு சப்ஜெக்ட் தான் செய்வாங்க. இப்போ தமிழர்கள் வந்து அப்படி இல்லை. தமிழர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் எதெல்லாம் ஓடுமோ அதெல்லாம் எடுத்து போடுவாங்க. இப்போ நீங்கள் வடிவ ஒரு நிகழ்ச்சி நடந்தால் எல்லா யூடியூபர்ஸும் அதுக்குள்ள வந்து நிற்பாங்க. இப்போ மாறி மாறி இப்போ நான் இந்த கேட்டகரி தான் செய்வேன், நான் இந்த கேட்டகரி தான் செய்வேன் அப்படின்ற மாதிரிலாம் போடுறே இல்லை. எல்லாத்தையும் போடுறேன். அனுராவை பற்றியும் போடுவார்கள், ஆடு வளர்க்குறது அப்படியை பற்றியும் போடுவாங்க. அப்போ அப்படி தான் வந்து இவர்கள். ஆனால் சிங்களாக்கள் அப்படி போடுறது. சிங்களாக்கள் மட்டும் இல்லை, மொத்த மிச்சமாக இருக்கிற உலகம் இந்தியா இருக்கட்டும் அமெரிக்காவில் எல்லாருமே வந்து இந்த மாதிரி எங்கண்ட டைப்பில் போடுறையில் அவை எப்படின்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட கேட்டகரியை மட்டும் எடுத்துக்கொள்வாங்க. அந்த கேட்டகரியை மட்டும்தான் வந்து திருப்பி திருப்பி அதில் ரிசர்ச் பண்ணி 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 கண்டென்ட் கிரியேட் பண்ணுவாங்க. அப்படி தான் போடுவாங்க. அப்போ அது என்ன செய்யும்னு சொல்லி சொன்னால் அது கிடந்து கிடந்து ஓடும். இப்போ தமிழ் யூடியூபர்ஸ் அநேகமான யூடியூப் எல்லாம் வந்து ஒரு கோடி நான் போட்டு கொஞ்ச நாளில் ஓடினாச்சு, அதுக்கப்புறம் ஓடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரியா சொன்னால் வேண்டாம், இது அப்படி தான். ஏன்னா அந்தந்த ஈவெண்ட் எல்லாமே எப்படின்னு சொன்னால் பரபரப்பும் அந்தந்த செய்திகள், அதாவது அண்டண்டு நடக்கிற நிகழ்வுகளை காட்டுற மாதிரி தான் இருக்கும் மொழியை. அதுக்குள்ள வந்து ஒரு 4 மாதத்துக்கு கழிச்சு அதை பார்க்குறதுக்கு அந்த வீடியோவில் ஒன்றுமே இருக்காது. அதால் அது பெருசாக ஓடுற இல்லை. சரியா? ஆனால் சிங்கள மக்கள் செய்கிற யூடியூப்பில் எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னால் அது இருந்து ஓடுறதுக்கு ஏற்ற மாதிரி செய்வார்கள். ஒவ்வொரு கேட்டகரியாக செய்வார்கள், ஒவ்வொரு கேட்டகரியாக செய்வார்கள். உதாரணம் சொன்னால் யூடியூப்பில் காசு உழைக்கிறது எப்படின்றத பற்றியே செஞ்சு கொண்டே இருப்பாங்க. வீடியோ புதுசு புதுசாக ரிசர்ச் பண்ணி பண்ணி கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி செய்து கொண்டே இருப்பாங்க. சரியா? அதே போல் அரசியல் சம்மந்தோட அரசியல் மட்டும்தான் அதுக்குள்ள இருக்கும் அந்த வீடியோக்குள்ள அவங்க சேனலில். அதை பற்றி மட்டுமே வித்தியாசம் வித்தியாசம் செய்வாங்க. அதே மாதிரி இப்போ மீன் வளர்க்குறதோ ஆடு வளர்க்குறதோ ஆடு வளர்க்குறது மட்டும்தான் அங்கே இருக்கும். அப்போ இப்படி இப்படி ஒன்றும் தனித்தனி இருக்குது. என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால் அவன் கொலாபரேட் பண்ணுவான். லோக்கலாக ஆடு வளர்க்குற சம்மந்தமாக அவனுக்கு நல்ல ரிசர்ச் வந்து ஒரு 50 வீடியோ போட்டான்டா 50க்கு ரிசர்ச் பண்ணதை வச்சுக்கொண்டு அவனுக்கு இவ்வளோ அறிவு அவனுக்கு வந்துடும். அதை வச்சு ஆடு வளர்க்குற ஆக்கள்கிட்டயே போயிட்டு நீ ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு இது செய்வான்னு சொன்னால் அவனுக்கும் லாபம், இவைக்கும் லாபம், ரெண்டு பேருக்கும் லாபம் இங்கே. சரியா? அப்போ அப்படி எப்படி செய்கிறது? நீங்கள் வடையை பாருங்க, சிங்கள ஆக்கள் எண்ணிக்கை வந்து 1.5 கோடி, 1.5 கோடியிலேருந்து ஒரு 1.75 கோடி தான் இருக்கும் இலங்கையோட சனத்தொகை. ஆனால் அதுக்குள்ளேயே சிங்கள மக்கள் தான் வந்து அதிகமாக வந்து மில்லியன் வியூ எடுக்கிற சேனல்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஏன்னு சொன்னால் அதுக்கு வேறு வேறு காரணம் இருக்குது. ஒன்று, சிங்கள மக்கள் வந்து தங்களுக்கு பிடிச்சதான்னு சொல்லி சொன்னால் ஃபுல்லாக பார்ப்பாங்க வீடியோவை. ரெண்டாவது ஷேர் பண்ணுவாங்க நிறைய பேருக்கு, அவங்களுக்கு பிடிச்சா ஷேர் பண்ணுவாங்க. எங்கன்னா தமிழாக்கள் அந்த பழக்கம் ரெண்டுமே இல்லை, முழுசாக பார்க்குற பழக்கமும் இல்லை. ரெண்டாவது ஓகே பார்த்துட்டோம் நல்லா இருக்கே அவனுடைய பாராட்டணும் கமெண்ட் பண்ணுறதோ இல்லது அதை இன்னும் 4 பேர் பார்க்கணும்னு செய்யா பண்ணுற எல்லாமே இல்லை. அவன் பார்த்துட்டு அவனுக்கு லாபம் போயிடுவான் தண்டை வெளியே பார்க்குறதுக்கு. விளங்குதா? அப்போ அப்படி ஒன்று. ஆனால் சிங்களங்கள் அப்படி இல்லை, அவன் தொடர்ந்து செய்யா பண்ண என்னன்னு சொன்னால் யோசிப்பாங்க. செய்யா பண்ணுற மனப்பான்மை இருக்கிற மக்கள் கனவு உங்களை சுற்றி உன் எண்ணத்தில் இருந்தால் ஈஸியாக வந்து நீங்கள் முன்னுக்கு வந்துடலன்னு சொன்னால் அவங்க அப்படித்தான். அவங்க நீங்கள் தமிழ்நாட்டை பாருங்க, 8 கோடி 10 கோடி பேர் இருக்காங்க. சரி, ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற சேனல்ஸ் இருக்குது, தமிழ்நாட்டில் சேனல்ஸே 1 மில்லியன் வியூ எடுக்கிற சரியான குறை, கொஞ்சம் சேனல்ஸ் தான் விரல் விட்டுடலாம். சரியா? ஆனால் 1.5 கோடி, வெறும் 1.5 கோடி இருக்கிற சிங்கள மக்களுடைய சேனல்ஸ் வந்து நீங்கள் நிறைய சேனல் 1.5 மில்லியன், 1 மில்லியன், 1.5 மில்லியன், 2 மில்லியன் வியூ வரும். ஏன்னா அவங்களோட ஒற்றுமையும் அந்த பகிர்ற தன்மையும் வந்து கூட நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னா உங்களை ஏற்றி விட்டுருவாங்க. எக்கச்சக்கமான ஆட்கள் வந்து சிங்கள யூடியூபர்ஸ் வந்து இருக்கிறாங்க. பயங்கர உழைப்பு. காரணமாக அவங்களுக்கு இப்போ யூடியூப் வருமானம் மட்டும் இல்லை, அவன் கொலாபரேட் பண்ணுவான். இப்போ ஃபேஷன் சொல்லி சொன்னால் ஃபேஷன் சம்மந்தப்பட்ட கடைகள் இதுகளுக்கெல்லாம் போய் கொலாபரேட் பண்ணிங்க, அதுலேயே சைடில் பெரிய அளவுக்கு காசு கொட்டும். அப்படி அது இந்தியாவிலும் அந்த மாதிரிலாம் செய்வாங்க. எங்களை பொறுத்தவரைக்கும் யாழ்ப்பாணத்துல எல்லாம் தமிழ் யூடியூபர்ஸுக்கு அதுக்குரிய சான்ஸ் வந்து மேலே கிடைக்கலன்னு சொல்லலாம். மற்றது இவைக்கு அந்த நோக்கமும் இல்லை. இவைக்கு வந்து ஓடி ஓடி செய்கிறதான் நான் வேண்ட ஐடியா. உண்மையான யூடியூப் வந்து இருந்து கொண்டு செய்கிறதான் யூடியூப். அப்போ அப்படி இவைக்கு அது ஏதோ இவைக்கு அது செட் ஆகுது இல்லைன்றே சொல்லிக்கொள்ளலாம்.
இவ்வளோ தான் விஷயம். இதில் அடுத்த கட்டம் நீங்கள் செய்ய போகிறீங்களா யூடியூப் அப்படின்னு சொல்லி சொன்னால் தாராளமாக செய்யலாம். இன்னும் கூட உழைக்க போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ தான் ஏஐ எல்லாம் வந்திருக்கு, இங்கிலீஷில் வந்திருக்கு. ஒரு நாட்டை டார்கெட் பண்ணுங்கள், யூஎஸ்ஓ இல்லை கனடான்னு சொல்லி முக்கியமாக பெரிய நாடுகள் யூகே முன்னுக்கு கூட வந்து பே பண்ணுறது வந்து யூஎஸ் தான். நீங்கள் அமெரிக்கா டார்கெட் பண்ணி சரியான ஒரு கேட்டகரி எடுத்து அதுலேயே தொடர்ச்சியாக வீடியோ செஞ்சு கொண்டு இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு எந்த சிக்கலுமே இல்லை. தொடர்ச்சியாக அப்டேட் பண்ணி கொண்டு இருங்க. முதல்ல பொறுமை இருக்கணும். அப்டேட் பண்ணி கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு தானாக அந்த அல்கோரிதம் வந்து ஓடும். நீங்கள் சரியாக எல்லாத்தையும் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் அது தானே ஓடும். சரியா ஓடினா உங்களுக்கு பிறகு உங்களுக்கு எந்த முதலும் தேவையில்லை, அது ஓடிக்கொண்டே இருக்கும். உங்களுக்கு வந்து கொண்டு காசு ஒவ்வொரு மாதம் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஒரு நாளுமே வந்து தமிழாக்கள் நிறைய தமிழ் யூடியூபர்ஸ் வந்து தொடங்கி போட்டு விட்டுருவாங்க. காரணம் என்னென்னு சொன்னால் ஒரு நாளைக்கு வீடியோ போட்டு ரெண்டுக்கு வந்து வீடியோவில் ஓடின்னு பார்த்து கொண்டு இருப்பினோம். பார்த்து கொண்டு வந்துட்டு ஓடையில் என்ன, அப்புறம் ஒன்று ஓடினா அப்புறம் அடுத்த நாள் ஓடினா ஓடையில் என்ன, அப்படி ஒவ்வொன்று ஒன்றா பிடிக்கும். அதான் சொன்னால் இது எப்படி கதையண்டா, ஒரு மரத்தை வளர்க்குறதுக்கு ஒரு விதையை விட்டுட்டு வச்சு மரத்துக்குள்ள நிலத்துக்குள்ளே தோண்டி வச்சுட்டு அதை அடிக்கடி கிண்டி கிண்டி பார்க்குற வளருதா வளருதா வளருதான்னு அது வளராது. அது பிறகு என்ன அப்படியே கைவிட வேண்டியா. உண்மையில் யூடியூப் வந்து எப்படின்னு சொல்லி நீங்கள் தொடர்ச்சியாக வீடியோ போடணுன்னு கேட்க நீங்கள் தொடர்ச்சி ஒவ்வொரு நாளும் குறைஞ்சது ஒன்று இல்லை ரெண்டோ போடைக்க தானே என்ன சொன்னால் ஒரு கூட்டு உழை வருமேன்னு சொன்னால் ரெண்டைக்கு போட்டு ரெண்டைக்கு ஓடுறது எவ்வளோன்னு சொல்லி எண்ணிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாள் உங்களுக்கு நீங்கள் உழைக்க மாட்டீங்க. நீங்கள் ரெண்டைக்கு நேற்று போட்டது ரெண்டைக்கு ஓடணும், ரெண்டைக்கு போகிறது நாளைக்கு நாளாண்டைக்கு அப்படின்னு ஓடைக்க ஒரு நாளில் என்ன சொன்னால் கூட்டு உழவு 4-5 வீடியோ ஓடிக்கொண்டிருக்கும் உங்களுக்கு என்ன. அப்போ அப்படி தான் வந்து மேலே பார்க்கணும். அப்போ அதுக்கு அப்படி ஓடக்கூடிய மாதிரி நீங்கள் வந்து வீடியோக்களை அப்படி யோசிச்சு தான் போட்டுக்கொள்ளணும். அப்படி போடைக்கு தான் வந்து நீங்கள் என்ன ஓரளவுக்கு டீசெண்டாக ஒரு அமௌண்ட்டை வந்து உழைச்சி கொள்ளலாம் மாதத்துக்கு. மற்றது உண்மையான விஷயம் க்ரியேட்டிவாக யோசிக்கணும். ரெண்டாவது கன்சிஸ்டன்ட் தொடர்ச்சியாக நீங்கள் போட்டுக்கொண்டே இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ ஏன் இவ்வளோ காசு வருதுன்னு உங்களுக்கு தெரியாத மாதிரியே வரும். அதுதான் வந்து ரகசியம். பணக்காரனான ரகசியம் வந்து கிட்டத்தட்ட அதே தான். இதுதான் விஷயம். மேலதிக தகவலை தான் நான் சொல்லலாம் விட்டு இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நாங்களும் தெரிஞ்சு கொள்கிறோம். வீடியோ பார்க்குறவையும் தெரிஞ்சு கொள்ளட்டும். நன்றி.